Hello friends, welcome back to BuyahSell YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னா மதுரையில் கடச்சனந்தன்ற ஏரியாவில் இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் பிளாட்டு. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 4 சென்ட். buildup area பார்த்திங்கன்னா 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2BHK வீடு தான் இது. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் பிளாட்டில் North facing main door வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ் அப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டு என்ட்ரன்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு கேட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு நீளமான பெரிய போர்ட்டிகோ ஒன்று இருந்துச்சு. ஸ்டெப்ஸு கீழே பார்த்திங்கன்னா காமனாக ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. வால் ஃபுல்லாக டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுற்றி காம்பவுண்ட் வால் வேறு எடுத்திருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெல் பாலிஷ் டீக் வுட்டில் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். இந்த ஹால் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் ஒர்க், லைட்டிங் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு பெரிய டிவி ஷோகேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதிலே பூஜை கபோர்டும் அட்டாச்சோடு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா இது ஒரு மாடுலர் கிச்சனு. நல்லா ஒரு ஸ்பேசியஸாக இருந்துச்சு. டைனிங்குமே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அந்த வியூ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருந்துச்சு. இங்கேயுமே கபோர்டு ஒர்க்கு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது பண்ணியிருந்தாங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வித் கபோர்டு ஒர்க்கோட இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 74 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ப்ரைஸு Negotiable பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. மதுரையில் கடச்சனந்தல்ன்ற ஏரியாவில் இருக்குது. நல்லா ஒரு ரோடுக்கு நியரஸ்ட்டாகவே இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் 74 லட்ச ரூபா வரும். ப்ரைஸு Negotiable பண்ணிக்கலாம். வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thank you.